ஓ அப்படியா செய்தி? இன்னைக்கு வரட்டும்டா, என்னன்னு பாத்துருவோம்டா.
டேய் ராம், அங்கே பாருடா, மூணு பேய் வருது பாருடா. சரிடா, இந்த ரெண்டு உருட்டுக்கட்டையை வச்சு அடி நொறுக்கிடுவோம்டா. பேய் வேஷம் போட்டு நம்மளை ஏமாத்த பார்க்குறானுங்கடா.
டேய் என்னடா ஆச்சு உன் அம்மாவுக்கு? சும்மா ஏறு மிதிச்சு போய்கிட்டே இருக்கா.
அப்பாப்பா அம்மாக்கு பேய் பிடிச்சிச்சுப்பா, அம்மா பேய் ஆயிடுச்சுப்பா.
ஆமாண்டா ஆமாண்டா, எனக்கும் அப்படி தாண்டா தோணுது, உனக்கு பேய் பிடிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். வாடா வாடா, அவளை தூக்கி எப்படியாவது அந்த ரூம்ல அடைச்சு வச்சிருவோம். ஒரு மந்திரவாதி கூட்டு வந்து காட்டுவோம்டா. ஐயா ஐயா மந்திரவாதியே, கொஞ்சம் வந்து என் பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிருக்காது, கொஞ்சம் ஓட்டிட்டு போகும் ஐயா.
இங்க பாருப்பா, இந்த ஏரியா என் கண்ட்ரோல்ல இருக்கு. இங்க மூணே பேய் தான் உண்டு, வேற எந்த பேயும் கிடையாது. உன்னை யாரோ ஏமாத்தி இருக்காங்க.
இல்ல இல்ல ஐயா, நீங்க நேர்ல வந்து பார்த்து சொல்லிட்டு போயிருங்க, வேற ஒண்ணும் நீங்க செய்ய வேண்டாம் ஐயா.
சரி இரு வாரேன். ஏப்பா இது பேயே இல்லப்பா, இது பைத்தியம்ப்பா. ஒரு டாக்டரை கூப்பிட்டு காமி, நான் போயிட்டு வாரேன்.
ஓ சரிங்க சாமி, அப்ப நான் டாக்டர் பாத்துக்கிறேன். டாக்டர் டாக்டர், இது என் ஒய்ஃப் விஜி, இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு டாக்டர். நேத்து ஒரு ரெண்டு பேரை சும்மா சகட்டு மாணிக்க அடிச்சா, அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாது டாக்டர்.
ஓ அப்படியாப்பா, இதுக்கு மூட் டிஸார்டர் அப்படின்னு பேர். இதுக்கு வைத்தியமே வேற. மாத்திரை கொடுத்தா சரியாயிரும். ஆனால் அந்த மாத்திரையை எப்படி கொடுக்குங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ பாரு எப்படி கொடுக்கன்னு. இங்கே பாருமா, இந்த இருக்கா பத்து, இந்த பத்தும் சாக்லேட்டு, இந்த பத்தும் மாத்திரை. நீ ஒன்று நான் ஒன்று போடணும், சரியா?
ஆ ஓகே டாக்டர். எனக்கு ஒரு மாத்திரை, உங்களுக்கு ஒரு மாத்திரை, எனக்கு ஒரு மாத்திரை, உங்களுக்கு ஒரு மாத்திரை.
அச்சோ, ஏமா உன் வாயில போட சொன்னா என் வாயிலையும் போட்டு விட்ட. ஐயோ, இதில் மாத்திரை எது சாக்லேட் எதுவும் தெரிய மாட்டுக்க. ஷோ.
ஆமாம், யாருங்க அது? உள்ளே இங்கி பிங்கி பாங்கி விளையாண்டுட்டு இருக்கான்.
ஏ அப்ப உனக்கு சரியாயிடுச்சா விஜி?
ஏங்க எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன்.
அப்பாப்பா அம்மா பேய் போயிடுச்சுப்பா, அம்மாவா ஆயிடுச்சுப்பா.
ஏய் ஆமாண்டா ஆமாண்டா, உன் அம்மா பழைய அம்மா ஆயிட்டாடா.
அப்பாப்பா அது யார் பத்த பிள்ளையப்பா அந்த டாக்டர்? நம்ம அம்மாவால தானேப்பா இப்படி ஆயிட்டாங்க, அதை போய் சரி பண்ணும்பா.
ஆமாண்டா டேய், நீ சொல்ற சரிதான்டா. வாடா வாடா, இந்த டாக்டரை கூட்டிட்டு போவோம் இன்னும் டாக்டர்கிட்ட.
இங்க பாத்தீங்களா, பத்து மாத்திரை அஞ்சு மிட்டாய், அஞ்சு மிட்டாய் பத்து மாத்திரை. இங்கி பிங்கி பாங்கி.
ஆ பார்த்தேன் பார்த்தேன், வாங்க வாங்க, உங்களை இன்னும் டாக்டரை கூட்டிட்டு போறேன் வாங்க.
நான் எங்கேயும் வரமாட்டேன், நீங்க எங்க என்னைய கூட்டு போறீங்க?
இந்த இங்கி பிங்கி பாங்கி பெரிய இங்கி பிங்கி பாங்கி விளையாடுவோமா? அதுக்கு தான்.
அப்படியா? பெரிய இங்கி பிங்கி பாங்கியா? ஆ நான் வாரேன் வாரேன்.
டாக்டர் டாக்டர், நான் ஒருத்தவங்க கூட்டம் வந்திருக்கேன், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் டாக்டர். இவங்க ரெண்டு பேரும் யார் டாக்டர் பார்த்தாலே பேய் மாதிரி இருக்கு, மேலந்த கேள்விக்கு கட்டு போட்டிருக்கீங்க.
அவங்க ரெண்டு பேருக்கும் ஹெட்டு ஃபூட்டு ஃபுல்லா அடி, அதனால இப்படி போட்டு வச்சிருக்கிறோம். யாரோ ஒரு லேடி த்ரோ பால் பிளேயரா இருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா பந்தாடி இருக்கு உங்க ரெண்டு பேரையும். சரி வாங்க, நீங்க உங்க கேஸ் என்னன்னு சொல்லுங்க.
இல்ல டாக்டர், இவரு என்னோட ஒய்ஃபுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக கூட்டு போயிருந்தேன். அப்போ இவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாத்திரை இவர் போட்டார் போல, அதனாலதான் கூட்டு வந்திருக்கேன் டாக்டர். உங்களோட ஃப்ரெண்டு தான்.
ஓ இவனா? ஆமா, இவன் ஃப்ரெண்டு தான். எப்ப பார்த்தாலும் விளையாட்டாதான் இருப்பான். இப்போ விளையாட்டு தானே மாத்திரையும் போட்டானா? சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
டேய் ராமு, இவன் யாருன்னு தெரியுதாடா உனக்கு?
ஐயோ ஆமாண்டா, இவன் பொண்டாட்டி தாண்டா நம்மளை பந்தாடிட்டா. பொம்பளையாடா அவ. ஐயோ ஐயோ. ஆமாம், ஏன்டா நீ சிரிக்கிற?
இல்லடா, நம்மளுக்கே இந்த நிலைமைனா அவன் புருஷன் நினைச்சு பார்த்தேன்டா, அதான் சிரிப்பா வந்துச்சு.
ஆ வருஷத்து அந்த டாக்டரை போய் அவர் ஃப்ரெண்டுகிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு விட்டாச்சு. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை. உன் அம்மா நல்லா ஆயிட்டா, நீ பாட்டுக்கு எப்பவும் போல இரு, சரியா?
ஆ சரிப்பா. அம்மா அம்மா எனக்கு பசிக்குமா, டிஃபன் கொடுங்கம்மா. அம்மா அம்மா எங்கம்மா இருக்கீங்க? அச்சோ அப்பா, அம்மாவை காணோம்ப்பா. வீடு பூரா தேடிட்டேன்ப்பா. சீக்கிரம் வாப்பா, வந்து என்னன்னு பாருப்பா.
டேய், அவ இங்க தாண்டா இருப்பா, பாருடா.
இல்லப்பா, அம்மாவை காணோம்ப்பா, நான் பார்த்துட்டேன். வாப்பா போய் தேடுவோம்.
சரிடா வாடா, போய் தேடுவோம் வா, அழாத.